நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடு செஞ்சோம்னா வாழ்க்கையில் சுபிட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால நம்ம நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு சிலருக்கோ இப்படி தீபம் ஏற்றியும் அவர்கள் நினைத்த காரியம் நடப்பதே இல்லை அப்படிங்கிற வருத்தம் இருக்குதுங்க. அப்படிப்பட்டவங்க எந்த முறையில் தீபம் ஏற்ற வேணும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவு. இந்த பதிவில் நம்ம விரிவாக சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றுவது தாங்க. தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் வீட்டிருக்கிறாங்க அப்படின்னும் எந்த தெய்வத்தை வேணும்னாலும் அந்த தீபத்தில் நம்ம அமரச் செய்யலாம் அப்படிங்கிறது பலருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் ஏற்றுவதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சகமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி தீபம் ஏற்றும்போது நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான காரியங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தீபத்தை நம்ம ஏற்றுவதாக இருந்தாலும் சரிங்க, அந்த தீபத்தில் ஒரு சின்ன தங்க நாணயம், ஒரு சின்ன வெள்ளி நாணயம், ஒரு சிறிய அளவிலான செம்பு நாணயம், இந்த மூன்றையுமே போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. அப்போ தான் நம்முடைய வீட்டில் ஐஸ்வர்யமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. வாரத்திற்கு ஒரு முறை விளக்கை நம்ம சுத்தம் செய்யும் போது இந்த மூன்று நாணயங்களையுமே சுத்தம் செய்து மறுபடியுமே விளக்கில் போட்டு மீண்டும் நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. நாணயத்திற்கு பதிலாக நகைகளாக இருந்தாலும் சரிங்க, அதை போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினா இந்த பொருட்களை போட்டு தீபம் ஏற்ற வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஸ்லோகத்தை முழு மனதோடு ஆத்மார்த்தமாக சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா அந்த தீபத்திற்குரிய பலனானது நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. மேலுமே நம்ம எதை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அந்த விஷயமானது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எதையுமே நினைக்காமல் கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
தீபம் ஏற்றும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதி நமஸ்துது. இந்த எளிமையான ஸ்லோகத்தை முழு மனதோடு ஒரு முறை சொல்லிவிட்ட பிறகு நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலமாக அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய தீபலட்சுமி நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதன் மூலமாக நம்ம வேண்டியது அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளித்து விட்டு திருநீர் அணிந்து கொண்டு இறைவனை வேண்டி வணங்கணும்னா மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சகமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு வாசலில் அரிசி மாவால் கோலம் போட வேணுங்க. அதற்கு அடுத்ததாக பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நம்ம விளக்கேற்ற வேணுங்க. மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடியே நம்ம விளக்கேற்றி வழிபட வேணும். காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சிவ மந்திரங்களை நம்ம சொல்ல வேணுங்க. அப்படி சொல்ல சொல்ல நமக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் நல்ல ஒரு அதிர்வலைகளானது ஏற்படுவதை நம்மளால் உணர முடியும். அதனால் நேர்மறையான சிந்தனைகளானது நமக்கு அதிகரிக்குங்க. போல் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் ஹோமங்களுக்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதெல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா அது இறைவனுக்கான நேரம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்துக்கு தீட்டு எதுவுமே கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி தெய்வங்களை வழிபாடு செய்வதனால வீட்டில் சர்வ மங்களமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நேரமாக்குங்க. பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம்னு நம்ம எதை செஞ்சாலும் சரி அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. மேலுமே சூரியனுடைய வெப்பமோ சந்திரனுடைய குளுமையோ முழுமையாக காணப்படாதுங்க. மத்தியமான காலநிலையை நிலவுங்க. இந்த நேரத்தில் நம்முடைய உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பதட்டம் இல்லாத அமைதி நிலவுவதால் மனதில் அமைதியானது உண்டாகுங்க. இது நம்முடைய மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நம்மை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்க உதவுங்க. படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும்போது மும்மூர்த்திகள் அப்படின்னு தாங்க அழைக்கிறோம். இவர்களில் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் கூட முகூர்த்தம் என சுப காரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு தான் சொல்கிறோம். பிரம்மாவுக்கு என்று தனியாக வழிபாடு எதுவுமே கிடையாது அப்படின்னாலும் கூட நல்ல காரியங்கள் செய்ய மிக உன்னதமான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு தாங்க அழைக்கிறோம். அதே நேரத்தில் விஷ்ணு முகூர்த்தமோ சிவன் முகூர்த்தமோ அப்படின்னு அழைப்பதே இல்லைங்க. தினமும் அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நேரத்தில் அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நேரமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம்னு நம்ம எதை செஞ்சாலும் சரி அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையில ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து வழிபட்டோம்னா பலவிதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் அகல் விளக்கு ஏற்றி சத்தியநாராயணா பூஜை செய்து பெருமாளை வழிபட்டோம்னா பித்ரு தோஷம், முப்பிறவி கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நாளில் நம்ம அகல் விளக்கு ஏற்றி அம்பிகையை வழிபட்டுட்டு வந்தோம்னா பயம் அனைத்துமே நீங்கி விடுங்க, ஞானமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளில் பஞ்சலோக விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகள் அனைத்துமே விலகிவிடும். புதன்கிழமை நாளில் குத்து விளக்கு ஏற்றி துளசி மாலை சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்சுட்டு வந்து கிருஷ்ணரை வழிபட்டுட்டு வந்தோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது சீக்கிரமாகவே கிடைக்குங்க. கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், சகல கலைகளிலுமே சித்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமை நாளில் அகல்ல நெய் விளக்கு ஏற்றி சித்தர்கள், மகான்கள், குல தெய்வத்தை நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோம்னா செல்வமானது பெருகுமாங்க, தீராத கடன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அஷ்டலட்சுமிகள் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. சனிக்கிழமை நாளில் எண்ணெய் விட்டு அகல் விளக்கு ஏற்றி ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை நம்ம பாராயணம் செஞ்சு சிவபெருமானை வழிபட்டோம்னா சனி தோஷமானது விலகிவிடுங்க. பார்த்தீங்கன்னா முகூர்த்த வேலை, நல்ல நேரம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிட்டாலும் அதிகாலை பொழுது மட்டும் நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நாங்கள் சிறப்பித்து சொல்கிறோம். இதற்கு அறிவியல் ரீதியாகவும் சொல்லக்கூடிய காரணங்கள் அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான காலத்தில் சூரியனுடைய வெப்பமோ சந்திரனோட குளுமையோ முழுமையாக இருக்காதாமாங்க. மத்தியமான சூழ்நிலை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ நம்ம படைப்பின் கடவுளாக சொல்கிறோங்க. தினமும் இரவு தூங்கும்போது நம்ம வேறு உலகத்துக்கு சென்று விடுவோம். இதனால் தினமும் காலை கண் விழிப்பதை புதிதாக பிறப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. தினமும் பிரம்மாவால் உலக உயிர்களுடைய சிருஷ்டி தொடங்கக்கூடிய நேரம் என்பதனால இதை பிரம்மமூர்த்த நேரம் அப்படின்னு அழைக்கிறேங்க. ஒவ்வொரு நாள் இரவும் தூங்கி மறுநாள் காலை கண் விழிப்பதை இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு நம்ம நன்றியோடு நினைத்து பார்ப்பதற்கு அதிகாலை வேலையை பிரம்மமுகூர்த்தத்துக்கு உரிய முகூர்த்தம் என்றும் இந்த வழிபாட்டிற்கான நேரம் என்றும் முன்னோர்கள் வகுத்திருக்கிறாங்க. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு குளிப்பதனால எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறி நேர்மறையான ஆற்றல்களானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிப்பது பாலில் குளிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. இதனால தான் ஆரோக்கியம், செல்வளம் போன்றவைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிப்பதனால புத்துணர்ச்சி மட்டும் கிடைப்பது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனமும் அமைதியடையுதுங்க. ஞானத்தையும் பலத்தையும் அளித்து ஒருவருடைய வாழ்க்கையை செழிப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்ச உடனேயே குளிக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு விளக்கேற்றி வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொழில் தடைகள், வேலை, வியாபாரம் போன்றவற்றில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகி விடுங்க.
இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்குங்க. வெற்றிக்கான பாதையானது திறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.